ஏன்னா என்கிட்ட அந்த ஸ்கூலை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட அனுபவமே எனக்கு தெரியல.
இல்லை, இவர் தான் இப்போ தெரியும். ஹெச்ஓடியாக இருந்தாங்க சொன்னாங்க.
யாருங்க?
ஜமால் காலேஜில் அரபிக் காலேஜ் ஹெச்ஓடி
அரபிக் அரபிக்.
Abdul Majeed, T C Abdul Majeed.
Abdul Majeed. ஆ, வேணாம்.
இல்லை, நான் சொல்றது ராஜா கமால் வந்து இந்த ஸ்கூலுடைய ரிலேட்டிவ். அதை நம்ம உதவியாளராக இருந்தாங்க எங்கள் டிபார்ட்மெண்ட்.
அதுவும் ஒரு ஆர்ஃபனேஜ் ஸ்கூல் தான் சார்.
மைனாரிட்டி.
அதில் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் சார்.
நீங்க ஒரு நீங்களும் அந்த ஏரியா,
நீங்க தான்.
ஆமாம் சார், அங்கே தான் படித்தோம்.
மேற்பட்டு ஏரியாவா? சரி, அடுத்தது.
சார், ஒரு சில உறுப்பினர், தன்னார்வ மாற்றுத்திறனாளி சங்கத்தோட உறுப்பினர்கள் இவங்கெல்லாம். இதுல வந்து நம்ம சங்கத்தோட துணை செயலாளர் சந்திரசேகர்னு ஒருத்தர் இருக்காரு.
சரிம்மா நான் பார்த்து சொல்கிறேங்கும் போது அப்புறம் ஃபேமிலி பேக்ரவுண்ட் சொன்னாங்க. அம்மா டெஃப் அண்ட் டம்மு, அப்பா கிடையாது. சரி வீடு எங்கம்மா இருக்குன்னா வீட்டை போய் நாங்கள் பார்த்தோம், வீடே இல்லை சார், இடம் தான் இருக்குது, சும்மா ஷெட்டு மாதிரி அடைச்சி அதில் தான் இருக்காங்க அந்த புள்ள. ஸோ அப்போ என்ன பண்ணோம், நாம நாம தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும்னு இப்போ நம்ம சப்போர்ட் பண்ணி கலைஞரின் கனவு இல்லம் வந்து ஓகே பண்ணியாச்சு. இப்போ ப்ராசஸில் போயிட்டு இருக்கு. அது வந்துச்சுன்னா ஒரு மூன்றரை லட்சத்துக்கு வீடு கட்டி கொடுத்துருவாங்க கவர்மெண்ட்டு.
போதும்,
ஃபர்தராக நம்ம ஃபஸ்ட்டு வந்து அஸ்திவாரம் மட்டும் நம்ம ஃபினான்ஸ் போட்டு பண்ணணும். பண்ணிட்டாங்கன்னா வீடு.